ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் லட்சுமி ராகவன். தலைப்புச் செய்திகள். பாகிஸ்தானையொட்டிய எல்லைப் பகுதிகளில் நிலவி வரும் தற்போதைய சூழல் குறித்து பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் உயர்நிலை பாதுகாப்பு ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. நவீன தொழில்நுட்ப மேம்பாட்டிற்காக பங்களித்துள்ள அறிவியல், பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப வல்லுநர்களுக்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் பாராட்டு தெரிவித்துள்ளார். உயிர்களையெல்லாம் அன்பால் அரவணைத்து வளர்த்து ஆளாக்கும் ஆதாரமாக திகழும் அன்னையர்களுக்கு தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். இந்தியா பாகிஸ்தான் இடையே ஏற்பட்டுள்ள சண்டை நிறுத்த ஒப்பந்தம் பிராந்திய அமைதியை உறுதி செய்துள்ளதாக ஐ நா பொதுச்சபைத் தலைவர் திரு பிலோமன் யாங் தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்று வரும் முத்தரப்பு மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இலங்கைக்கு எதிரான இறுதியாட்டத்தில் இந்தியா முதலில் பேட் செய்து வருகிறது. இனி விரிவான செய்திகள். பாகிஸ்தானையொட்டிய எல்லைப் பகுதிகளில் நிலவி வரும் தற்போதைய சூழல் குறித்து பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் உயர்நிலை பாதுகாப்பு ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. புதுதில்லியில் உள்ள பிரதமர் இல்லத்தில் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங், வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் திரு அஜித் தோவல், முப்படை தலைமை தளபதி திரு அனில் சௌஹான் மற்றும் முப்படைகளின் தளபதிகள் பங்கேற்றனர். எல்லைப் பகுதிகளில் பாதுகாப்பு சூழலை உறுதி செய்யும் வகையில் பாதுகாப்புப் படையினர் தொடர்ந்து மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து இதில் ஆலோசிக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். நாட்டின் எல்லைப் பகுதிகளில் சண்டை நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி நடத்தப்படும் தாக்குதல்களுக்கு பாகிஸ்தான் உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று இந்தியா அறிவுறுத்தியுள்ளது. புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய வெளியுறவுத்துறை செயலாளர் திரு விக்ரம் மிஸ்ரி, எல்லைப் பகுதிகளில் அத்துமீறி நடத்தப்படும் தாக்குதல்களுக்கு உரிய பதிலடி கொடுக்கப்படும் என்று தெரிவித்தார். பாதுகாப்புப் படையினர் தீவிர கண்காணிப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் அவர் கூறினார். சர்வதேச எல்லைப் பகுதிகளில் அத்துமீறி நடத்தப்படும் தாக்குதல்களுக்கு உடனுக்குடன் கடும் பதில் நடவடிக்கை மேற்கொள்ள பாதுகாப்புப் படையினர் அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். தற்போதைய சூழலை கருத்தில் கொண்டு பாகிஸ்தான் பொறுப்புணர்வுடன் உரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு தாக்குதல் நடவடிக்கைகளை நிறுத்த வேண்டும் என்றும் திரு விக்ரம் மிஸ்ரி வலியுறுத்தினார். இந்நிலையில் காஷ்மீர் பள்ளத்தாக்கு பகுதிகளில் நேற்று இரவு பதினோரு மணிக்குப் பிறகு சண்டை நிறுத்தத்திற்கு எதிரான அத்துமீறல் நடவடிக்கைகள் எதுவும் நடைபெறவில்லை என்று பாதுகாப்பு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதனிடையே தில்லி விமான நிலையத்தில் பயணியர் விமான போக்குவரத்து சுமூகமாக நடைபெற்று வருவதாக தில்லி சர்வதேச விமான நிலைய ஆணையம் தெரிவித்துள்ளது. பாதுகாப்பு சூழலை கருத்தில் கொண்டு சிவில் விமான பாதுகாப்பு வாரியத்தின் அறிவுறுத்தலின் பேரில் விமானங்களின் பயண நேரம் அவ்வப்போது மாற்றியமைக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விமான பயணிகள் தாங்கள் பயணம் செய்யும் விமான நிறுவனங்களை தொடர்பு கொண்டு பயண நேரத்தை உறுதி செய்து கொள்ளுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். விமான பயணிகள் உரிய வழிகாட்டுதல் நெறிமுறைகளை பின்பற்றுவதுடன் பாதுகாப்பு சோதனை நடைமுறைகளில் ஏற்படும் தாமதத்தை தவிர்க்கும் வகையில் முன்கூட்டியே விமான நிலையத்திற்கு செல்லுமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். விமான சேவைகளின் நேரம் உள்ளிட்ட தகவல்கள் தில்லி விமான நிலையத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் வெளியிடப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்தியா பாகிஸ்தான் இடையே ஏற்பட்டுள்ள சண்டை நிறுத்த ஒப்பந்தம் பிராந்திய அமைதியை உறுதி செய்யும் வகையில் அமைந்துள்ளதாக ஐ நா பொதுச்சபைத் தலைவர் திரு பிலோமன் யாங் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள அறிக்கையில் இந்த சண்டை நிறுத்த ஒப்பந்தத்தை தாம் வரவேற்பதாக தெரிவித்துள்ளார். தேசிய தொழில்நுட்ப தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி நாடு முழுவதும் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மக்களின் வாழ்வாதாரத்தில் மாற்றங்களை ஏற்படுத்தும் வகையில் நவீன தொழில்நுட்பத்திற்கு பங்களித்துள்ள அறிவியல், பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப வல்லுநர்களுக்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் பாராட்டு தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில் விஞ்ஞானிகளின் அர்ப்பணிப்புடன் கூடிய முயற்சிகளை நாடு பெருமிதத்துடன் நினைவு கூர்வதாக குறிப்பிட்டுள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு நடத்தப்பட்ட போக்ரான் அணுகுண்டு சோதனை வெற்றிகரமாக நடத்தப்பட்டது நாட்டின் வரலாற்று சிறப்புமிக்க தருணம் என்று திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். நாட்டின் எல்லைப் பகுதிகளில் நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய பாதுகாப்பு கட்டமைப்புகள் மேம்படுத்தப்பட வேண்டியதன் அவசியத்தை அறிவியல் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்று பேசிய அவர், நாடு முழுவதிலும் உள்ள பாதுகாப்பு தயார்நிலை குறித்து அறிவியல் தொழில்நுட்பத்துறை உயரதிகாரிகள் ஆய்வு செய்து வருவதாக கூறினார். ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப், லடாக் மற்றும் வடகிழக்கு மாநிலங்களின் எல்லைப் பகுதிகளில் உள்ள பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேம்படுத்துவதில் உரிய கவனம் செலுத்த வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். தற்போதைய பாதுகாப்பு சூழலை கருத்தில் கொண்டு அனைத்து விதமான அறிவியல் தொழில்நுட்ப பாதுகாப்பு சாதனங்களை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். இத்தகைய நடவடிக்கைகளுக்கு அந்தந்த மாவட்ட நிர்வாகங்கள் முழு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். அவசரகால சூழலில் நிலையான செயல்பாட்டு நடைமுறைகளை பின்பற்றுவது உள்ளிட்ட பல்வேறு நடவடிக்கைகளை அந்தந்த பகுதிகளைச் சேர்ந்த உள்ளூர் நிர்வாகங்கள் உறுதி செய்ய வேண்டும் என்றும் திரு ஜிதேந்திர சிங் வலியுறுத்தினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
இஸ்லாமியர்களின் நலன் காக்கும் வக்ஃப் திருத்தச் சட்டம் ஏழை இஸ்லாமியர்கள் மற்றும் மகளிர் நலனுக்கானது. வக்ஃப் நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மை, அனைத்து இஸ்லாமிய பிரிவுகளுக்கும் பிரதிநிதித்துவம், மகளிர் பிரதிநிதித்துவம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஆவணங்கள் டிஜிட்டல் மயமாக்கம், வக்ஃப் வாரியங்கள் மற்றும் உள்ளூர் நிர்வாகங்களுக்கிடையேயான ஒருங்கிணைப்பை மேம்படுத்துதல், மத வழிபாடு தொடர்பான நிர்வாகத்தில் இஸ்லாமியர்கள் மட்டுமே இடம்பெறுவர். வக்ஃப் சொத்துகள் முறையாக பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்தல், இஸ்லாமியர்களின் நலன் மற்றும் மேம்பாட்டிற்காக வக்ஃப் வருவாயை அதிகரித்தல். இந்த திருத்தச் சட்டம் சமூக நீதிக்கானது. வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
அன்னையர் தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. அன்னையின் அன்பு, தியாகம், அக்கறை ஆகிய பண்புகளை போற்றும் வகையில் இத்தினம் உலகம் முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. ஆண்டுதோறும் மே மாதம் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை இத்தினம் கொண்டாடப்படுகிறது. இத்தினத்தையொட்டி தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் விடுத்துள்ள செய்தியில், மண்ணுலகின் உயிர்களை எல்லாம் அன்பால் அரவணைத்து ஆளாக்கும் ஆதாரமாக திகழும் அன்னையர் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். இதனையொட்டி நாடு முழுவதும் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. குடிமக்களுக்கு பாதுகாப்பு குறித்த பயிற்சி மற்றும் தீவிர கண்காணிப்பை பராமரிப்பது ஆகியவற்றின் அவசியம் குறித்து பஞ்சாப் மாநில ஆளுநர் திரு குலாப்சந்த் கட்டாரியா வலியுறுத்தியுள்ளார். சண்டிகரில் நேற்று நடைபெற்ற அனைத்துக் கட்சிக் கூட்டத்தில் பங்கேற்று பேசிய அவர், தீவிரவாத அச்சுறுத்தல்கள் உள்ளிட்ட பல்வேறு சூழல்களை துணிச்சலுடன் எதிர்கொள்வதற்கான தேவை ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்தார். துணிச்சல் மிக்க பாதுகாப்புப் படையினரின் செயல்பாடுகளுக்கு அனைத்து சமூக மக்களும் ஒன்றிணைந்து துணை நிற்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். இக்கூட்டத்தில் பேசிய அம்மாநில முதலமைச்சர் திரு பகவந்த் சிங் மான், எல்லைப் பகுதியில் அமைந்துள்ள மாநிலமான பஞ்சாபில் எத்தகைய சூழலையும் எதிர்கொள்ளும் வகையில் பாதுகாப்பு தயார் நிலை தொடர்ந்து பராமரிக்கப்படும் என்று கூறினார். பெண்களின் பொருளாதார நிலையை மேம்படுத்தும் வகையில் சுயதொழில் மூலம் வங்கிக் கடன் பெற்று தொழில் முனைவோராக உருவாக்குவதற்கான திட்டங்களை மத்திய அரசு செயல்படுத்தி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக தமிழகத்தின் விழுப்புரம் மாவட்டத்தில் நடத்தப்பட்டு வரும் பயிற்சிகள் தங்களுக்கு உத்வேகம் அளிப்பதாக உள்ளது என்று பயனாளி தெரிவித்தார்.
இந்த முப்பது நாள் பயிற்சி எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்தது. இங்க வந்து பெயிண்டிங் சொல்லி கொடுக்குறாங்க, ஆரி சொல்லி கொடுக்குறாங்க, எம்ப்ராய்டரி சொல்லி கொடுக்குறாங்க. இது மட்டும் இல்லாம பேங்க் பத்திய டீட்டெயில், எப்படி நம்ம லோன் எடுக்கலாம், அதுல எவ்வளவு மானியம் தராங்க, அதை வச்சு நம்ம எப்படி தொழில் தொடங்கலாம், அதுவும் சொல்லி கொடுக்குறாங்க. சுயமா நம்ம ஒரு வேலை வாய்ப்பு செய்யறோம்னா அதுல எவ்வளவு எல்லாம் வந்து கஷ்டம் இருக்கோ அதை நம்ம எப்படி எல்லாம் நிவர்த்தி பண்ணலாம்னு சொல்லிட்டு எங்களுக்கு மார்க்கெட்டிங் சர்வேவும் அமிச்சாங்க. அதை வச்சு நாங்க வெளியில போய் எல்லா கடைங்களும் எப்படி ஆரி ஷாப் வச்சிருக்காங்க, அவங்க மெட்டீரியல் எல்லாம் எங்க வாங்குறாங்க அப்படின்றது தெரியப்படுத்தவும் ஒரு பயனுள்ளதா இருந்தது.
அழகர் கோவிலிலிருந்து புறப்பட்ட கள்ளழகருக்கு மதுரை மூன்று மாவடி, புதூர் உள்ளிட்ட பகுதிகளில் பக்தர்களின் எதிர் சேவை நிகழ்ச்சி கோலாகலமாக இன்று நடைபெற்று வருகிறது. கள்ளழகரை வரவேற்கும் இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்றுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
மதுரை மூன்று மாவடி புதூர் பகுதிகளில் பக்தர்கள் அழகரை எதிர்கொண்டு அழைக்கும் எதிர் சேர்வை கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. நாளை அதிகாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு மேல் ஆறு மணிக்குள் வைகை ஆற்றில் தங்க குதிரை வாகனத்தில் எழுந்தருள உள்ள கள்ளழகர் நேற்று மாலை அழகர் மலையிலிருந்து தனது பரிவாரங்களுடன் மதுரை நோக்கி புறப்பட்டார். பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்ற இவ்விழாவை தொடர்ந்து நூற்றுக்கும் மேற்பட்ட மண்டப பள்ளிகளில் எழுந்தருளியபடி மதுரை நோக்கி வந்த கள்ளழகருக்கு மூன்று மாவடி, Pudur, reserve line, out post, Tallakulam பகுதிகளில் பக்தர்கள் அழகரை எதிர்கொண்டு அழைக்கும் எதிர் சேர்வை கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. அப்போது பக்தர்கள் இனிப்பு உள்ள சிறிய செம்புகளில் சூடம் ஏந்தி கோவிந்தா கோஷம் முழங்கிட கள்ளழகரை வரவேற்றனர். தொடர்ந்து தல்லாகுளம் பெருமாள் கோவிலில் இன்று இரவு கள்ளழகருக்கு திருமஞ்சனம் நடத்தப்படுகிறது. சித்திரை திருவிழாவின் சிகர நிகழ்ச்சி நாளை நடைபெறவுள்ள நிலையில் மதுரை நகரம் எங்கும் விழாக்கோலம் பூண்டுள்ளது. மதுரையிலிருந்து எஸ் ரகுராஜா.
முத்தரப்பு மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இலங்கைக்கு எதிரான இறுதி ஆட்டத்தில் முதலில் பேட் செய்து வரும் இந்தியா சற்று முன்வரை முப்பத்து எட்டு ஓவரில் மூன்று விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று இருபத்தி ஒன்பது ரன் எடுத்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பாகிஸ்தானையொட்டிய எல்லைப் பகுதிகளில் நிலவி வரும் தற்போதைய சூழல் குறித்து பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் உயர்நிலை பாதுகாப்பு ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. நவீன தொழில்நுட்ப மேம்பாட்டிற்காக பங்களித்துள்ள அறிவியல், பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப வல்லுநர்களுக்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் பாராட்டு தெரிவித்துள்ளார். உயிர்களையெல்லாம் அன்பால் அரவணைத்து வளர்த்து ஆளாக்கும் ஆதாரமாக திகழும் அன்னையர்களுக்கு தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். இந்தியா பாகிஸ்தான் இடையே ஏற்பட்டுள்ள சண்டை நிறுத்த ஒப்பந்தம் பிராந்திய அமைதியை உறுதி செய்துள்ளதாக ஐ நா பொதுச்சபைத் தலைவர் திரு பிலோமன் யாங் தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்று வரும் முத்தரப்பு மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இலங்கைக்கு எதிரான இறுதி ஆட்டத்தில் இந்தியா முதலில் பேட் செய்து வருகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.